குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
மாணவியின் எஃப்ஐஆர் தகவல் வெளியானது துரதிர்ஷ்டமானது. இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவு. சென்னை அண்ணா பல்கலை வளாகத்திற்குள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரை வைத்து ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தின் முன்னணி பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் மாநிலத்தையே உலுக்கியிருக்கிறது. சம்பவம் தொடர்பான போலீஸ் விசாரணையில் குறைகள் உள்ளதாகவும் சட்டப்படி பாதித்த பெண்ணின் அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்ற போதிலும் எஃப்ஐஆர் அறிக்கை போலீசாரால் வெளியிடப்பட்டிருப்பதால் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan அடங்கிய அமர்வு நேற்று இந்த வழக்கை விசாரித்தது. அப்போது விசாரணை நிலுவையில் உள்ள நிலையில் கைதானவரே குற்றவாளிதான் என்று போலீஸ் கமிஷனர் எப்படி முடிவுக்கு வந்தார்? எஃப்ஐஆர் வெளியானதற்கு யார் பொறுப்பு என கிடுக்குப்பிடி கேள்விகளை எழுப்பினர். இது தொடர்பான விரிவான அறிக்கை இன்று தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டனர். இன்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த வழக்கு தொடர்பாக போலீஸ் தரப்பில் எடுத்துள்ள நடவடிக்கைகள் பற்றி விரிவான அறிக்கையை கோர்ட்டில் தாக்கல் செய்தார். பின்னர் பேசிய நீதிபதிகள், பாலியல் வன்கொடுமை வழக்கின் எஃப்ஐஆர் வெளியானது எப்படி? எஃப்ஐஆரை பதிவிறக்கம் செய்தவர்கள் யார் என்பதை அறியும் வசதி இருந்தும் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? அந்த அளவுக்கு சிரமமாக உள்ளதா என கேட்டனர். அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எஃப்ஐஆர் வெளியானதாகவும் போலீசார் கசியவிடவில்லை என்றும் கூறினார். இதனை கேட்ட நீதிபதிகள், காவல் நிலையத்திற்கு பொதுமக்கள் புகார் அளிக்க வருவதற்கே அச்சப்படும் நிலை உள்ளதாக தெரிவித்தனர். இணையதளத்தில் எஃப்ஐஆர் முடக்கப்பட்ட பிறகும் பதினான்கு பேர் அதனை பார்த்தது எப்படி? அரசின் அனுமதி பெறாமல் சென்னை போலீஸ் கமிஷனர் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் புகாரளித்த மாணவியின் துணிச்சல் பாராட்டத்தக்கது. பெண்ணின் விருப்பத்தில் தலையிட யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஒரு பெண் தன் விருப்பப்படி ஏன் காதல் செய்யக்கூடாது? இரவில் ஏன் தனியாக செல்லக்கூடாது? ஒவ்வொரு ஆணும் பெண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவியின் தனிப்பட்ட தகவல்கள் வெளியானது ஏற்றுக்கொள்ள முடியாதது, துரதிர்ஷ்டமானது. மாணவியின் கண்ணியம் காக்கப்படவில்லை. மாணவியின் படிப்பு முடியும் வரை அவரிடம் எந்த கட்டணமும் வசூலிக்காமல் தொடர்ந்து படிக்க அனுமதிக்க வேண்டும். மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை விசாரிக்க மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால நிவாரணமாக மாநில அரசு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். மாணவியின் குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பை டிஜிபி வழங்க வேண்டும்.
எதிர்காலத்தில் எஃப் ஐ ஆர் விவரங்கள் வெளியே கசியாமல் அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
அண்ணா பல்கலை பாதுகாப்பை மேம்படுத்த கவர்னர் உத்தரவு. சென்னை அண்ணா பல்கலையில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானது தொடர்பான வழக்கு ஹைகோர்ட்டில் விசாரணையில் உள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக பல்கலைக்கழக வேந்தர் என்ற முறையில் தமிழக கவர்னர் ரவி பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்தார். பேராசிரியர்கள், அதிகாரிகள், மாணவ மாணவிகளுடன் தனித்தனியாக கலந்துரையாடினார். பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு அம்சங்கள், குறைபாடுகள் குறித்து கேட்டறிந்தார். பல்கலை வளாகத்தில் பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படி பல்கலை நிர்வாகத்திற்கு கவர்னர் உத்தரவிட்டார். பல்கலையில் மாணவ மாணவியருக்கு தேவையான பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். பாலியல் சம்பவம் தொடர்பாக மாணவர்கள், பெற்றோர் அச்சமடைய வேண்டாம் எனவும் கவர்னர் ரவி தெரிவித்துள்ளார்.
சொல்றத கேட்டால் இருக்கலாம், இல்லாவிட்டால் வெளியே போ. பேரனுக்காக மகனை எச்சரித்த ராமதாஸ்.
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன்.
ஃபோன் நம்பர் என்ன?
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துக, நடத்து நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துக.
நாடி
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, முகுந்தன் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு.
புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. நிறுவனர் ராமதாஸ், அவரது மகன் கட்சித் தலைவரான அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநில இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமன் நியமிக்கப்படுவதாக ராமதாஸ் அறிவித்தார். அப்பாவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அன்புமணி இதை எதிர்த்தார். முகுந்தன் கட்சியில் சேர்ந்து நான்கு மாதம் கூட ஆகல, அதற்குள் மாநில பதவியா? நல்ல அனுபவம் உள்ளவர்களை போடுங்கள் என்றார்.
கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? அது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்தில் நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையாக வேணும்னு.
ஆனால் ராமதாஸ் அன்புமணியை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. இது நான் உருவாக்கிய கட்சி, நான் சொல்வதை கேட்காவிட்டால் யாரும் இருக்க முடியாது, வெளியே போகலாம் என்றார்.
இது நான் உண்டாக்குற கட்சி, நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ. அப்போ முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
அதிருப்தி கோபத்தை அடக்கிக் கொண்டிருந்த அன்புமணி திடீரென எழுந்தார். பனையூரில் புதிய அலுவலகம் திறந்திருக்கிறேன், எல்லோரும் அங்கு வந்து என்னை பார்க்கலாம் என கூறிவிட்டு மைக்கை தூக்கி போட்டு கிளம்பினார். பாமக பொதுக்குழு மேடையில் பகிரங்கமாக நடந்த இந்த அப்பா மகன் மோதல் கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் பிளவை ஏற்படுத்தியிருக்கிறது. இத்தனைக்கும் காரணம் இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமன் நியமிக்கப்பட்டதுதான். இவர் ராமதாஸின் மூத்த மகள் காந்திமதியின் மகன். ராமதாசுக்கு பேரன், அன்புமணிக்கு மருமகன். தமது குடும்பத்தில் இருந்து இன்னொருவர் பதவிக்கு வருவதை அன்புமணி விரும்பவில்லை என தெரிகிறது.
முகுந்தனை நிர்வாகியாக ராமதாஸ் அறிவிக்கும் போது ஊடாக பேசிய அன்புமணி, குடும்பத்திலிருந்து இன்னொரு போடு, ஏற்கனவே அசிங்கம் என்றார். பாமகவில் இளைஞரணி தலைவர் என்பது தலைவருக்கு அடுத்துள்ள முக்கியமான பதவி. அன்புமணி கூட தலைவராவதற்கு முன்பு அந்த பதவியில்தான் இருந்தார். அப்போது ஜி கே மணி தலைவராக இருந்தார். அன்புமணி தலைவர் பதவிக்கு வந்ததும் ஜி கே மணி கௌரவ தலைவராக்கப்பட்டார். அப்போது காலியான இளைஞரணி தலைவர் பதவிக்கு பலரும் போட்டி போட்டனர். ஆனால் ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரனுக்கு அந்த பதவியை கொடுத்தார் ராமதாஸ். அன்புமணிக்காக தலைவர் பதவியை விட்டுக் கொடுத்ததற்கு பிரதிபலனாக மகனுக்கு அந்த பதவியை ஜி கே மணி கேட்டு பெற்றதாக கூறப்படுகிறது. திரைப்பட தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டு வரும் தமிழ்குமரன் கட்சி பணியில் அதிகம் கவனம் செலுத்துவதில்லை. இதனால் அன்புமணி உட்பட மூத்த நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்தனர். இது ஜி கே மணிக்கும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திய சூழலில் இளைஞரணி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார் தமிழ்குமரன். அந்த பதவிக்குத்தான் தற்பொழுது பேரன் முகுந்தனை நியமித்திருக்கிறார் ராமதாஸ். ஆரம்ப காலத்தில் வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசியவர் ராமதாஸ். என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள் என அடித்து சொன்னார். ஆனால் இன்று வாரிசுகள் மோதலால் கட்சியே பிளவுபடும் அளவுக்கு ஆபத்து வந்திருக்கிறது.
புத்தாண்டு கொண்டாட்டம், ஹோட்டல்களுக்கு கட்டுப்பாடு. புத்தாண்டு பிறப்பையொட்டி சென்னை இசிஆர், ஓஎம்ஆர் சாலைகளில் செயல்படும் ஹோட்டல்கள், ரெசார்ட்டுகள், பண்ணை வீடுகளுக்கு தாம்பரம் மாநகர காவல்துறை சார்பில் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு உள்ளன. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் குறித்து முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஹோட்டல்களில் கொண்டாட்டங்கள் கூடாது. பட்டாசு வெடிக்கவோ நீச்சல் குளத்தில் குளிக்கவோ யாரையும் அனுமதிக்க கூடாது. அனுமதி பெற்ற மதுபார்கள் அந்தந்த இடங்களில் மட்டுமே செயல்பட வேண்டும். பார்க்கிங் வசதி முறையாக இருக்க வேண்டும். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு வருவோர் பற்றிய முழு விவரங்களை வைத்திருக்க வேண்டும். சிசிடிவி கேமராக்கள் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டுமென போலீசார் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். கட்டுப்பாடுகளை மீறும் ஹோட்டல்கள், நிறுவனங்கள், தனி நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளது.
விடைபெற்றார் மன்மோகன் சிங். வழியனுப்பி வைத்த தலைவர்கள். அரசு மரியாதையுடன் உடல் தகனம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் உடல்நலக்குறைவால் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மரணமடைந்தார். அவரது உடல் அஞ்சலிக்காக டெல்லியில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டது. நேற்று முழுவதும் அரசியல் தலைவர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் வகையில் மன்மோகன் சிங் உடல் இன்று காலை எட்டு மணிக்கு காங்கிரஸ் தலைமையகத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அங்கு காங்கிரசார் உள்ளிட்ட தலைவர்கள், பொதுமக்கள் அஞ்சலிக்கு பின் இறுதி சடங்கிற்காக டெல்லி நிகம்போத் கட் மயானத்தை நோக்கி பத்து மணிக்கு இறுதி ஊர்வலம் தொடங்கியது. மன்மோகன் உடலை சுமந்து செல்லும் வாகனத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, கர்நாடக முதல்வர் சித்தராமையா உள்ளிட்டோர் சென்றனர்.
ஊர்வலம் நிகம்போத் கட் மயானத்தை அடைந்ததும் வாகனத்தில் இருந்து இறுதி சடங்கு நடக்கும் இடத்துக்கு மன்மோகன் உடலை ராகுலும் சுமந்து சென்றார். பின்னர் அங்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா, ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தலைவர் நட்டா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சோனியா, காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட ஏராளமான தலைவர்கள் மற்றும் மன்மோகன் குடும்பத்தினரும் அவரது உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கெல் வாங்சக்கும் மன்மோகன் இறுதி சடங்கில் பங்கேற்று இறுதி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து முழு ராணுவ மரியாதையுடன் சீக்கிய முறைப்படி மன்மோகன் உடலுக்கு இறுதி சடங்குகள் நடந்தன. மன்மோகன் உடல் மீது போர்த்தப்பட்ட தேசிய கொடி அவரது மனைவி குர்ஷரன் கவுரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இறுதியாக இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் மன்மோகன் சிங் உடல் தகனம் செய்யப்பட்டது. விஜயகாந்த் நினைவிடத்தில் பிரேமலதா கண்ணீர் மல்க அஞ்சலி. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் விஜயகாந்த் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இன்று விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அவரது நினைவிடத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்த் மனைவி பிரேமலதா தலைமையில் பேரணியாக சென்ற தேமுதிக தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர். நினைவிடத்தில் பிரேமலதா கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். அப்போது தொண்டர்களும் உணர்ச்சி வசப்பட்டனர்.